بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இவ்வுலகத்தில் படைத்திருக்கக்கூடிய உயிரினங்களிலேயே மனிதனை மிக உயர்ந்தவனாகவும் சிறந்தவனாகவும் படைத்திருக்கிறார். இவ்வுலகத்தில் உள்ள உயிரினங்களில் சிறந்தவனாக படைக்கப்பட்ட மனிதனுக்கு இவ்வுலகத்தில் வாழக்கூடிய அழகிய வழிகாட்டுதல்களையும் உயர்ந்த பண்பாடுகளையும் திருமறை குர்ஆனின் மூலமும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமும் அல்லாஹ் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார். இந்த உலகத்தில் சிறந்தவனாக வாழும் மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலேயும் மிக உயர்ந்த சிறந்த பண்பாடுகளையும் பழக்க வழக்கங்களையும் செயல்பாடுகளையும் அமைத்து கொள்ள வேண்டும். உயர்வானதையும் சிறந்ததையும் அவன் அடைவதற்கு ஆசை கொள்ள வேண்டும், ஆர்வம் கொள்ள வேண்டும் என்று திருக்குர்ஆன் பல இடங்களில் நமக்கு வழிகாட்டியிருக்கிறது. இந்த உலகத்தில் இன்பகமான எவ்வளவோ பொருட்கள் இருந்தாலும் இதைவிடவும் உயர்ந்ததான சொர்க்கத்தை, அந்த ஜன்னத்தை அல்லாஹ் வர்ணித்து அதில் கிடைக்கக்கூடியவைகளை எல்லாம் பட்டியலிட்டு சொன்ன பிறகு நமக்கு குறிப்பிடுவான், வஃபீ தாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன். இதில் ஆசைப்படக்கூடியவர்கள், இந்த மாதிரி கிடைக்க வேண்டும் என்று ஆர்வம் கொள்ளக்கூடியவர்கள் யாராவது இருந்தால் இதிலே அவர்கள் ஆர்வம் கொள்ளட்டும், ஆசைப்படட்டும் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுவார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாம் அற்பமானது. மிக உயர்ந்த அந்த ஜன்னத்தில் கிடைக்கக்கூடிய அந்த இன்பங்களுக்கு நீங்கள் ஆசைப்படுங்கள், போட்டி போடுங்கள். இது திருமறை குர்ஆன். இருப்பதில் உயர்ந்ததை ஆசைப்படு, அந்த உயர்வான சொர்க்கத்தின் பக்கம் செல்வதற்குரிய காரியங்களில் அதிகமாக ஈடுபடு என்று நம்மை ஆர்வமூட்டுகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழகுற நமக்கு சொன்னார்கள், சொர்க்கத்தில் பல படித்தரங்கள் உண்டு, நிறைய சொர்க்கங்கள் உண்டு. அது அவனவனுடைய அமல்களுக்கு ஏற்றவாறு அதற்கு தகுந்தவாறு வசதிகள் உள்ள சொர்க்கத்தில் ஒவ்வொருவரையும் அல்லாஹு தாலா நுழையச் செய்வார். அதில் உயர்ந்த சொர்க்கம் எது என்றால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அதுதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் நமக்கு குறிப்பிடும் பொழுது, ஃபைதா சஅல்துமுல்லா ஃபஸ்அலூஹு அல் ஃபிர்தௌஸ் ஃபஇன்னஹு அவ்சத்துல் ஜன்னா வ அலல் ஜன்னா.
நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்பதாக இருந்தால் எவ்வளவு சொர்க்கத்தில் இருக்கு, அதில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் வேண்டும் என்று கேளுங்கள். அதுதான் சொர்க்கத்தின் நடுப்பகுதியில் இருக்கிறது, மிக உயர்வானதும் அதுதான் என்று நபிகள் பெருமானார் நமக்கு ஆர்வம் ஊட்டியிருக்கிறார். சொர்க்கம் கிடைப்பதில் கூட அதிலேயும் ரொம்ப உயர்வானதை தேடுங்க. உலகத்தில் தான் நாம் என்ன செய்கிறோம், அது போன்று ஆசைப்படுகிறோம். ஒரு வாகனம் வாங்க வேண்டும், ஒரு இடத்தை வாங்க வேண்டும் என்றால் எது பெஸ்ட்டாக இருக்குது, எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது என்று நாம் அதில் தான் ஆர்வம் காட்டுகிறோம். ஆனால் அமல்களில், நல்ல அறங்களிலே, நம்முடைய பண்பாடுகளிலே, ஒழுக்கங்களிலே, நற்குணங்களிலே எது உயர்ந்ததோ அது மாதிரி உயர்வானதை ஆசைப்படுவதில் மனிதன் ஆர்வம் காட்டுவதில்லை. நபிகள் பெருமானார் நமக்கு காட்டிய எல்லா வழிமுறைகளையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் ரொம்ப உயர்ந்த சிறந்த இது மாதிரி விஷயங்களிலே நமக்கு அதிகம் ஆர்வம் ஊட்டியிருக்கிறார்கள். நபிகள் பெருமானார் அவர்கள் நமக்கு அவர்களுடைய தோழர்களுக்கும் வழிகாட்டிய அவர்கள் எடுத்துரைத்த பல சம்பவங்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் மிக உயர்ந்த இடங்களில், மிக உயர்வான செயல்பாடுகளில், உயர்வான வணக்க வழிபாடுகளில், உயர்வான நற்குணங்களில் அதிக ஆசைப்பட்டவர்களாக இருந்ததை நாம் பார்க்க முடிகிறது. நபிகள் பெருமானார் அவர்களுடைய மிகவும் அன்புக்குரிய தோழராக இருந்த உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள், இவர்கள் தொடர்பாக சஹீஹுல் புகாரியில் ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் தர்மம் செய்வோம், தர்மம் செய்பவர்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஒருவர் என்ன செய்வார், 10 ரூபாய் கொடுப்பார், 10,000 ரூபாய் கொடுப்பார், 10 லட்சம் கூட தர்மம் செய்பவர்கள் உண்டு. ஒரு கோடீஸ்வரராக இருப்பவர் ஒரு 10,000 ரூபாய் தர்மம் கொடுத்தாரே ஆனால் அதுவும் நமக்கு பெருசாக தெரியும், அதற்கும் நன்மை உண்டு. அது 1 லட்சம் ரூபாய் கொடுத்தால் ரொம்ப சிறப்புக்குரியவர். ஒரு சொத்தையே அவர் எழுதி கொடுத்தால் அதுவும் மிக சிறப்புக்குரியது என்று நாம் ரொம்ப ஆர்வத்தோடு இது போன்ற நல்லவர்களை நாம் பார்க்க ஆசைப்படுவோம். உமர் ரலியல்லாஹு அவர்களும் என்ன செய்கிறார்கள், தர்மம் செய்கிறார்கள். எப்படி தர்மம் செய்கிறார்னு பாருங்கள். அவர்களுடைய எண்ணமும் அவர்கிட்ட இருந்த அந்த உயர்வான எண்ணம் எப்படி இருந்தது, நபிகள் பெருமானார் எப்படி அவர்களுக்கு வழிகாட்டினார்கள். நபிகளார் இடத்தில் வந்து சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஹைபர் போரில் கிடைத்த எனக்கு ஒரு பெரிய சொத்து இருக்கிறது. லம் உசிப் மாலன் கத்து அன்ஃபுச இந்தி மின்ஹு, இதுவரையிலும் எனக்கு கிடைத்ததில் நான் ரொம்ப ரொம்பவும் நேசிக்கக்கூடிய ஒரு சொத்து என்னிடத்தில் இருக்கிறது. இதை நல்ல விஷயத்தில் நான் பயன்படுத்தணும், அதற்கு நீங்கள் வழிகாட்டுங்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு வழிகாட்டுகிறார்கள், இந்த சொத்தை அடிப்படையை நீ வைத்துக்கொள், அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை நல்வழியில் நீ செலவு செய். இந்த சொத்து அப்படியே இருந்துகிட்டே இருக்கணும், அதில் வரக்கூடிய வருமானங்கள் எல்லாம் நல்வழியில் செலவழித்து கொண்டே இருக்கணும். அது மாதிரி இந்த சொத்தை பயன்படுத்து. உடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த சொத்தை வக்ஃபு செய்கிறார்கள். அதுக்கு பல விதிமுறைகளை போடுகிறார்கள். அந்த விதிமுறை என்ன? லா யுபாவு, இந்த சொத்து விற்கப்படக்கூடாது. வலா யூஹபு, அன்பளிப்பாக யாருக்கும் கொடுக்கப்படாது. வலா யூரசு, சொந்த பந்தங்கள் ஒன்று நானும் வாரிசு அப்படின்னு அவர்களுக்கும் கொடுக்கக்கூடாது. இந்த சொத்து முழுக்க முழுக்க ஏழைகளுக்கும் உறவினர்களாக இருந்த அவர்களுக்கு, வழிப்போக்கர்களுக்கு, அடிமைகளை விடுதலை செய்பவர்களுக்கு, இது போன்ற நற்காரியங்களுக்கு இதிலிருந்து வரக்கூடிய அந்த வருமானம் செலவிடப்பட வேண்டும் என்று அந்த சொத்தை அப்படியே வக்ஃபு செய்து விடுகிறார். அவருடைய எண்ணத்தை பாருங்கள். நாமும் கூட தர்மம் செய்வதுண்டு. எந்த மாதிரி செய்வோம்? பழைய துணி இருந்தால் கொடுப்போம், சாப்பாடு மிஞ்சி போனால் அதையும் நாம் என்ன செய்வோம்? கொடுப்போம். ஏன் நம்ம ஒரு புது ஃபோன் வாங்கினோம்னா தன்னுடைய மனைவிக்கு கொடுக்கும்போது என்ன செய்வோம்? நம்ம பயன்படுத்த பழைய ஃபோனை தான் கொடுப்போம், நம்ம புதுசாக வச்சுக்கிறோம். சொந்த மனைவிக்கு கூட என்ன செய்ய புதுசு, அது தேவையில்லை, மனைவிக்கு இவ்வளவு அவசியம் இல்லை, இதே பெருசு அப்படின்னு நினைத்தால் அது குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம கொடுப்பது என்னன்னு சொன்னால் மிச்சம் மீதி காலி போனதை அப்படி போய் தான் என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். இருக்கிறதுலையே ரொம்ப உயர்ந்ததை கொண்டு போய் நம்ம சொந்த நெருங்கிய உறவினருக்கு கூட கொடுக்கறது இல்லை. நம்ம நண்பர்களுக்கு கொடுப்பதாக இருந்தால் கூட நம்ம பெஸ்ட்டான ஒன்றை வாங்கிட்டு கொஞ்சம் கீழ்நிலையில் உள்ளதை கொடுப்போம். அதுக்கு நன்மை உண்டு தான், இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் உயர்ந்த இடத்தில் போகிறோமா இல்லையாண்டா நம்ம எல்லாமே கொஞ்சம் கீழ்நிலையில் உள்ளது தான். ஆனால் உமர் அவர்கள் எப்படி சொல்கிறார்கள், இந்த சொத்துலேயே டோட்டல்லையே எனக்கு ரொம்பவும் விருப்பத்திற்குரியதாகவும் ரொம்ப மதிப்பு மிக்கதாகவும் இருக்கிற அந்த சொத்து, இந்த சொத்து ஏழை எளியவர்கள் நல்லவர்களுக்கு பயன்படணும். ஒரே அடியில் வாங்கி சுற்றி சாப்பிட்டுட்டு அப்படி போயிடக்கூடாது, தொடர்ச்சியாக சதக்கத்தும் ஜாரியா மாறி இருக்கணும் அப்படின்னு வக்ஃபாக எழுதி வைக்கிறார். இது ஒரு உயர்ந்த எண்ணம், உயர்ந்த குணம். நம்ம அந்த மாதிரி வக்ஃபு என்பதெல்லாம் இந்த காலத்தில் குறைஞ்சி போச்சு. வக்ஃப் வாரியம் என்றெல்லாம் இருக்கிறது. அந்த காலத்தில் இருந்த நல்லவர்கள் எழுதி வைத்த கோடிக்கணக்கான சொத்துக்கள் உண்டு. ஆனால் இப்போ யாரும் வக்ஃபு செய்கிற மாதிரி நமக்கு கண்ணில் படுறதில்லை. ரொம்ப ரொம்ப அரிதாகத்தான் செய்கிறார். கோடீஸ்வரராக செல்வந்தர்களாக இருப்பவர்கள் இருந்தால் அவர்கள் எண்ணி பார்க்கணும், நம்ம இறந்ததற்கு பிறகு. கொரோனாவில் எத்தனையோ பேர் காணாம போயிட்டாங்க. அப்போ அவர்களோடு போனது என்ன? வெட்டப்பட்ட குழிக்குள்ள உள்ளதுக்கு வைக்கிறா. அவங்க துணியும் கூட இருக்கிறதுலேயே ரொம்ப குறைவான ரேட்டு உள்ளது. கஃன் துணி தான் ரேட்டு கம்மி இருக்கிறதுலையே. அந்த துணியை போர்த்தி தான் உள்ளே கொண்டு போய் வைக்கிறாங்க. அவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் பட்டு துணியில் போர்த்தி அவனை உள்ளே கொண்டு போய் வைப்பதும் இல்லை, அதை அவன் பயன்படுத்த முடிவதும் இல்லை. நம்மளோட வருவது இந்த நல்லறங்கள் தான். அப்போ கோடீஸ்வரராக செல்வங்களை நாம் நிறைய சேர்த்து வைக்கிறோண்டா நம்முடைய சந்ததியினர்களுக்கும் கொஞ்சமும் நமக்கும் மறுமை வாழ்க்கைக்காகவும் என்ன செய்யணும், சேர்த்து வைக்கணும். இங்கோட இந்த பள்ளிக்காக வேண்டி செலவினங்களுக்கு அவ்வப்போது ஜும்மாவில் அறிவிப்பு செய்கிறாங்க. அப்போ செல்வந்தர்களாக இருப்பவர்கள் என்ன செய்யலாம், இந்த பள்ளியினுடைய மின்சார செலவு முழுசாக மாதம் மாதம் நான் கட்டிடுறேன் அப்படின்னு என்ன செய்யலாம், ஒரு பொறுப்பேற்றுக்கலாம். அல்லது பெரிய ஒரு இடம் இந்த பக்கத்திலேயே இருக்குது, அதை வாங்கி பள்ளியில் ரொம்ப இடப்பற்றாக்குறையாக இருக்குது, மக்கள் தொழுவதற்காக அதை பயன்படுத்தி கொடுக்குறேன். ஏன்னா நன்மையாக தொழுவக்கூடிய காலமெல்லாம் அவங்க நன்மை வந்துக்கிட்டே இருக்கும். அல்லது ஒரு பெரிய சொத்தை இந்த பள்ளிக்காக நான் கொடுக்குறேன், நல்ல பணிகளுக்காக, அதில் எதையும் வித்துறக்கூடாது, அதில் வருமானத்தை மட்டும் பயன்படுத்தி இப்படியெல்லாம் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இது வந்து உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள், செல்வந்தர்களாக கோடீஸ்வரராக இருப்பவர்களெல்லாம் இன்றோ நாளும் நாம் கூட போய்விடலாம். ஆனால் நமக்கு பின்னாலும் தொடர்ச்சியாக நன்மை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் செய்ததை போன்று இருப்பதில் பெஸ்டான மிக உயர்ந்த நிலையில் இருக்குது, எத்தனையோ இருக்குது, அதில் ஒன்றை ஒரு நல்ல பணிகளுக்காக செலவழிப்போம் என்ற எண்ணத்திற்கு வர வேண்டும். இது நபிகள் பெருமானார் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு காட்டித் தந்த ஒரு அழகான வழிமுறை. அதே போன்று இன்னொரு பக்கத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள்ட்டையும் உயர்ந்த பண்பாடுகளும் உயர்ந்த குணங்களையும் நாம் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்கள், சிரமங்கள் நிறைய அவர்கள் கண்டிருக்கிறார். அதில் அவங்க கண்டதிலேயே நம்முடைய பார்வையில் பார்த்தால் ரொம்ப பெரியதுன்னா அவங்களுடைய மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது சுமத்தப்பட்ட அவதூறு தான். அதனால தான் அவங்க பெரிய அளவில் பாதித்திருக்கக்கூடும். மற்ற விஷயங்கள்லாம் உடல் பாதிப்பை கூட அவர்கள் ஏற்றிருக்கலாம். ஆனால் இது மாதிரி ஒரு அவதூறை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடிய ஏறத்தாழ ஒரு மாத காலங்கள் அந்த குடும்பமே மிகப்பெரிய கஷ்டத்துக்கு ஆளானது. இந்த அவதூறில் ஈடுபட்டவர்கள்லாம் யார் என்று பார்த்தா முனாஃபிக்கீன்கள் மட்டுமல்ல, அவங்களுடைய பேச்சை கேட்டு நபித்தோழர்கள் கூட உள்ளே போயிருக்காங்க. ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அவர்கள் பெரிய கவிஞராக இருந்தவர், ஒரு சிறந்த நபித்தோழர், அவரும் அதில் ஈடுபட்டு இருந்திருக்கிறார். ஹம்னா பின்த் ஜஹஷ், ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு மனைவி ஜைனப் பின் ஜஹஷினுடைய சகோதரி ஹம்னா, அவர் ஈடுபட்டதாக நபி மொழிகள் இருக்கிறது. அதுபோன்று மிஸ்தஹ் பின் உசாசா என்ற ஒரு தோழர், இவரும் பத்ர் போர்க்களத்தில் கலந்து கொண்டவரும் கூட. இவரும் என்ன செய்கிறார், அதில் இந்த அவதூறு சொன்னதில் ஈடுபட்டு இருக்கிறார். அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், உண்மையை வெளியே கொண்டு வந்து விடுகிறான். ஆயிஷா நாயகி அவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்று தெரிந்து விடுகிறது. இந்த மிஸ்தஹ் பின் உசாசா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் உதவியை பெற்று வந்த அவருடைய உறவினர். உறவு ஒன்று பக்கம், அபூபக்கர்ட்டேருந்து உதவியையும் பெற்று வந்தவர் இன்னொரு பக்கம். அப்போ எவ்வளவு கோபமும் ஆத்திரமும் அபூபக்கர் அவர்களுக்கு வந்திருக்கும். நம்ம சொந்தக்காரனாக வேற இருக்கிறான், நம்முடைய பணத்தை வாங்கி அவ்வப்போது உதவியை பெற்றுக்கொண்டு வரவனாக இருக்கிறான், அவன் நம்முடைய மகள் மீது ஒரு அவதூறை இப்படி சொல்லுகிறான் என்றால் அவரால் தாங்கவே முடியாது. அவர் அதிகபட்ச கோபமாக அவர் வல்லாஹி லா உன்ஃபிகு அலா மிஸ்தஹின் ஷை அன் அபதா, அல்லாஹ் மீது ஆணையாக இனிமேல் மிஸ்தகுக்கு ஒருபோதும் எந்த உதவியும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செஞ்சிடறார். இது பெரிய கோபம் கூட இல்லை, ஒரு ரொம்ப குறைந்தபட்ச கோபம் என்று தான் நாம் சொல்ல முடியும். இல்லைன்னா நாலு அறை அரைஞ்சிருப்போம் நம்மளாக இருந்தால். ஒரு அவதூறு என்பது எவ்வளவு மன வேதனையை அவருடைய குடும்பத்தினர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும். ஒரு நபியின் மீது, ஒரு நபியினுடைய மனைவியின் மீது இவர் சொல்லுகிறார் என்றால் தாங்க முடியாத வேதனை. அதற்கு அவர் செய்த அதிகபட்ச கோபமே உனக்கு இனிமேல் உதவி இல்லை. ஆனால் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? உயர்ந்த பண்பாடை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். வலா யாத்தலி உலில் ஃபல்லி மின்கும் வசாத்தி ஐயாத்து உலில் குர்பா வல் மசாக்கீன் வல் முஹாஜிரீன ஃபீ சபீலில்லாஹ் வல் யௌஃபு வல் யஸ்ஃபஹு அலா துஹிப்பூன ஐ யஃபிரல்லாஹு லக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம் என்ற ஒரு வசனத்தை இறக்குகிறார். உங்களை வசதி படைத்தவர்கள், செல்வந்தர்கள், நாங்கள் ஏழைகளுக்கு உதவி செய்ய மாட்டோம், உறவினர்களுக்கு உதவி செய்ய மாட்டோம், அல்லாஹ்வின் பாதையில் ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கு உதவி செய்ய மாட்டோம் என்று சத்தியம் செய்ய வேண்டாம். அப்போ இவர்கள் எல்லாம் செஞ்ச தப்பு இல்லையா அப்படின்னா வல் யஃபு வல் யஸ்ஃபஹு, அலட்சியப்படுத்துங்கள், மன்னித்து விட்டு விடுங்கள். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு உங்களுக்கு வேண்டாமா? அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா என்று அல்லாஹ் அந்த வசனத்தில் இறக்கிய உடனே அவர் திரும்புகிறார். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு தான் எனக்கு வேண்டும், அதையே நான் விரும்புகிறேன் என்று சொல்லி உடனடியாக மிஸ்தகுக்கு உதவியை தொடர்ந்தார். இது சஹீஹ் புகாரியில் விரிவாக சொல்லப்பட்ட ஒரு சம்பவத்தின் ஒரு பகுதி. அவர்கிட்ட இருந்த அந்த உயர்ந்த பண்பாடை பாருங்கள். நம்மள்ட்டையும் சில்லறத்தனமான எவ்வளோ இதை பார்க்கிறோம். நம்ம ஒரு சின்ன சண்டை அல்லது பிள்ளைகளுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய ஒரு சில்லற சண்டை, இவைகளுக்கெல்லாம் பல மாதங்கள் பல வருடங்கள் பேசாமல் இறந்து போனவர்களும் உண்டு. ஒரு அற்பமான ஒன்று, அதான் அல்லாஹ் கேட்குறான், அவன் செஞ்சது தப்பா இல்லையான தப்பு தான், நீ அலட்சியப்படுத்த மன்னித்து விடு. நீ மட்டும் கேட்குறியே என்னட்ட, நீ தப்பு செய்யலையா, நீ தப்பு செஞ்சுட்ட உன்னை மன்னிக்க மாட்டேன்ட்டு நான் சொன்னால் உன் நிலைமை என்ன ஆகும், என்னட்ட நீ கையேந்திரிய என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருண்டு. அது மாதிரி மனிதன் என்பவன் தப்பு செய்கிறவன் தான், அதை அலட்சியப்படுத்து. அவன் எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சான், இதை விட பெரிய என்ன தப்பு செய்ய போகிறான்? உங்களுடைய மகள் மீது அவதூறு சொல்வதை விட ஒரு பெரிய தவறு இருக்கு, அதையே மன்னிக்குவோம் என்று சொன்னால் மற்ற இதெல்லாம் நாம் எண்ணி பார்க்கணும். அவன் அப்படி செஞ்சான் இப்படி செஞ்சான்னு நீங்கள் அடித்து கொண்டாருங்க. அதனால் உறவுகள் என்ன செய்யும், இன்னும் விலகும். அதன் காரணத்தினால் உங்கள் நண்பருடன் பேசாமல் இருந்து 3 நாட்கள் பேசாமல் இருந்தால் உங்களுடைய அமல்கள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் ஆளாகுவீர்கள். அப்போ உங்கள்கிட்ட உயர்ந்த பண்பாடு எப்படி இருக்குன்னா, எவ்வளோ தப்பு செஞ்சான் அவனும் மனிதன் தான், தெரியாமல் செஞ்சுனா போய் தொலைஞ்சு போகிறான். அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிக்கட்டும், நான் மன்னித்ததை போன்று யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை நீ மன்னித்து விடு அப்படின்னு இறங்கி வா. அதுதான் இருப்பதில் உயர்ந்த பண்பாடு. இந்த பண்பாடுகளை நமக்குள் வளர்த்து கொள்வோமேயானால் சகோதரத்துவம் நிச்சயமாக வளரும். சின்னதை கூட நம்ம என்ன செய்கிறோம், இருந்தால் கூட ஒரு சிலர்கள் ஒன்றை பத்தாக்கி கோபத்தை அதிகமாக்கி ரெண்டு பேருக்கு மத்தியில் விரிசல்களை அதிகமாக்கிட்டு போகிறாங்க. ஆனால் இது சில்லறத்தனமானது, இது ஒரு அற்பத்தனமான ஒரு காரியம். இந்த மாதிரி கோல் மூட்டக்கூடியவன் சொர்க்கத்துக்கு போக முடியாது என்று கூட நபிகள் பெருமானார் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்.
அதனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பண்பாடு நமக்கும் வர வேண்டும். நம்மளோட வரக்கூடிய சண்டைகளை எல்லாம் பெருசுபடுது. எப்போதும் நீ எவ்வளவு பெரிய கோபத்தை ஊட்டினாலும் அல்லாஹ்வின் மன்னிப்பு எனக்கு வேண்டும்ங்கிறதை மட்டும் மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக யாரையும் நீங்கள் மன்னித்து விடுவீர்கள். உங்களுக்கு மத்தியில் கசப்புணர்வு ரொம்ப நேரம் இருக்காது. ஆனால் 3 நாள் வரையிலையும் கோபத்தை ரொம்ப கோபமாக இருந்தால் 3 நாள் வர வச்சுக்க, அதுக்கு பிறகு சலா சொல்லி நீ சேர்ந்து விடு என்று நபிகள் பெருமானார் சொல்லியிருக்காங்க. இது இஸ்லாம் நமக்கு காட்டக்கூடிய மிக உயர்ந்த சிறந்த ஒரு பண்பாடு. அந்த பண்பாடையும் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு போகணும். அது மாதிரி நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பெரிய தவறுகள் என்ன, பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதில் பொருளாதாரத்தில் நிறைய சண்டை பிரச்சனை. நண்பர்களாக இருந்தவர்கள் கூட வியாபார தொழில் அப்படின்னு உள்ளே நுழைகின்ற பொழுது அவர்களுக்கு மத்தியில் நிறைய சண்டைகள் ஏற்பட்டு பிரிந்து போவதையெல்லாம் பார்க்கிறோம். கடனை கொடுத்து விட்டு அதனால் சண்டை வந்தவர்களையும் நாம் பார்க்கிறோம். அப்படி பணம் வாங்கி அந்த பணத்தை ஒரு நம்பகமான முறையில் நடந்து கொள்ளாத நிறைய நபர்கள் உண்டு. அதையும் அல்லாஹு தாலா அழகா திருக்குர்ஆனில் சொல்கிறான். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் சில இருக்கிறாங்க. இன் தாமன்ஹு பி கின்தாரின் யத்தீஹி இலை. வேதம் கொடுக்கப்பட்ட சில ஆள்கிட்ட ஒரு பொற்குவியலையே கொண்டு போய் நீ கொடுத்தாலும் கரெக்டாக கொண்டு வந்து ஒன்றை ஒப்படைச்சிருவான். அமானிதமாக நம்ம ஒரு பொருளை கொடுக்குறோம், இந்த அமானிதமாக கொடுக்கப்பட்ட பொருள் நிறைய எவ்வளவுதான் இருந்தாலும் சரி, அதில் ஒரு பாதி எடுத்துக்கிறோமே, ஏமாற்றுவோமே அப்படின்னா நம்ம கரெக்டாக கொண்டு வந்து ஒப்படைப்போம். இன்னொருத்தன் இருக்கிறான், இன் தாமன்ஹு பி தீனாரின், ஒரு தீனார் ஒரு தங்க காசை நீ கொடுத்தாலும் லா யுத்திஹி இலை ஹத்தா மாதும் அலை காயுமா, நிலையா நின்று ஐயோ தாடா தாடான்னு 50 தடவை போனால் தான் அவன் திருப்பி தருவான். இப்படிப்பட்ட மோசமான ஆட்கள் இருக்கிறான். கோடி ரூபாயை கொடுத்தாலும் அவ்வளோ ஜென்டில்மேன் மாதிரி கரெக்டாக நடக்கிறவன் இருக்கான். ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு கூட நச்சரித்து ஐயோ இவன்கிட்ட போய் நான் கொடுத்துட்டேனே என்று நொந்து போகும் அளவுக்கு நடப்பவர்களும் உண்டு இருக்கிறார். இவ்வளவு மோசமான மனிதர்கள் இங்கே இருக்கிறாங்க. நீங்கள் உயர்ந்தவர்களாக இருங்க. ஒரு ரூபாயாக இருக்கட்டும், ஒரு கோடி ரூபாயாக இருக்கட்டும், சரியாக வாங்கினா சரியாக கொடுப்பான். கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப நாணயம் மிக்கவனாக இருப்பான் என்ற அந்த உயர்ந்த பண்பாடை நீங்கள் எடுங்க. அதில் பாருங்க, புகாரியில் இடம்பெறக்கூடிய ஒரு நீண்ட ஒரு செய்தி, ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு அவர்கள் தொடர்பாக அவருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த கடைசி சம்பவத்தில் நமக்கு நிறைய உயர்ந்த பண்பாடுகள் நமக்கு கற்றுத்தருக்கு. நபிகளார் உருவாக்கிய ரசூலுல்லாஹ் அழகாக சொன்னார்கள், ஒவ்வொரு நபிமாருக்கும் ஒரு பிரத்யேகமான நண்பர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய பிரத்யேகமான நண்பர் யாருன்னா ஜுபைர் இப்னுல் அவ்வாம் என்று புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் பிற்காலத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இறந்ததற்கு பிறகு ஜமல் உத்தம் ஒட்டகப் போர் அப்படின்னு நம்ம ஆயிஷா நாயகி அவர்கள்லாம் கலந்து கொண்ட ஒரு போர்க்களம், அது தனி இதாக இருந்தாலும் அந்த போர்க்களத்தில் ஜுபைர் இப்னுல் அவ்வாம் தன்னுடைய மகன் அப்துல்லாவை அழைத்து சொல்கிறார்கள், நான் இந்த போர்க்களத்தில் அநியாயமாக கொல்லப்பட்டு விடுவேன் என்று நான் எண்ணுகிறேன். இன்ன அக்பர ஹம்மீல தைனி, உயிர் போகும் அப்படின்னு நினைத்தோம், அது அவருக்கு பெருசாக தெரியல. அவர் சொல்லுகிறார், நான் ரொம்ப பெருசாக நினைப்பது என்னுடைய கடனை பற்றித்தான். நான் உயிர் போகிறதெல்லாம் எனக்கு பெருசு இல்லை, நான் நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கிட்டேன். அப்போ அந்த கடனை நான் திருப்பி கொடுக்க வேண்டுமே, நீ கொடுக்கணுமே என்பதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு கவலையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, மாலனா நம்முடைய செல்வங்கள் சொத்து பத்துகள்லாம் இருக்க எல்லாத்தையும் விற்றுட்டு என்னுடைய கடனை நீ அடைச்சிரு. தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லக்கூடிய அந்த போர்க்களத்தின் நெருக்கத்தில் உயிர் போகக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவர் போதித்தது, அவர் ரொம்ப யோசித்து அடுத்தவனுடைய உரிமைகளை நம்ம சின்னது கூட எடுத்துடக்கூடாது, அவனுக்கு கொடுக்க வேண்டியதை கரெக்டாக நாம் கொடுத்துடணும், அதுதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கிறது மகனே, நீ எப்படியா நம்முடைய சொத்துக்கள்லாம் விற்றுட்டு நீ கொடுத்துரு. அவர் கடனை பார்க்குறார், சுமார் 22 லட்சம். அவர் எப்படி கடனானார்னா சும்மா சும்மா எதுக்கு எடுத்தாலும் கடனை வாங்கி கடனை வாங்கி அந்த கடன் வாங்குகிற அந்த பழக்கம் அவர்கிட்ட இல்லை. ஆனால் ஒரு சிலர்கள் வந்து இவர் நம்பகமானவர் நாணயமானவர் என்பதற்கு அமானிதமாக பொருள்களை கொடுத்துட்டு போவாங்க. அப்போ அவர் சொல்லுவார், இது அமானிதமாக வேணால் கடனாக கொடுத்துக்க, ஏன்னா அமானிதம்னா கரெக்டாக பொருளை அப்படியே இருந்த மாதிரி கொடுக்கணும், அதில் எதாவது டேமேஜ் ஆயிரும், நீ இந்த பொருள் கடன் மாதிரி என்கிட்ட கொடுத்துரு, நான் திருப்பி கொடுத்துட்றேன். இப்படி வாங்கினால தான் அவருக்கு கடனாக இருக்குது. அதையும் அவருடைய மகனை அதில் சொல்கிறார். அந்த 22 லட்சம் அவர் ஆனால் நிறைய சொத்துக்கள் வாங்கியிருந்தார். அது எவ்வளோ போகணுன்னு அவருக்கு தெரியலை. காபாங்கிற இடத்துல, மதீனாவில், அதே மாதிரி பசராவில், கூஃபாவில், எகிப்தில் பல வீடுகள் வாங்கி வச்சுருந்தார். அவருடைய சொத்துக்களாக அங்கே இருந்தது. அப்போ என்ன செய்கிறாரு, எல்லாத்தையும் பார்த்துட்டு கடன்லாம் இருக்குன்ற உடனே அங்கே உறவுகள் எல்லாம் அங்கே வர்றாங்க. நம்ம உறவு எங்கே எப்படி இருக்குது, இவர்களுடைய உறவுகள், நபித்தோழர்களுடைய உறவுகள் எப்படி இருக்கிறது அங்கே யோசித்து பாருங்கள். ஹக்கீம் பின் ஹிசாம் ரலியல்லாஹு அவர்கள் வந்து, என் சகோதரின் மகனே, உங்கள் அப்பா எவ்வளவு கடனை விட்டு வச்சுருக்காரு? அவர் சும்மா ஒரு லட்சம், 1 லட்சமா முடியுமா உங்களால்? இப்போ 22 லட்சம்னா என்ன பண்ணுவீங்க? அல்லாஹ் அக்பர், 22 லட்சமா அப்படின்ன உடனே என்ன ஏப்பா இந்த நாசமாக போனவன் ஏன் கடனை வாங்கி தொலைஞ்சான், வேலை வெட்டியில் அதை வாங்கிட்டா இதை வாங்கிட்டான்னு எதையாவது திட்டுவோம். அது போய் முடிஞ்சது. இப்போ நடக்கிற காரியத்தை சொல்லாமல் முன்னாடி எப்படி நடக்கணும் அந்த விதியை பற்றி பேசும்போது தான் நம்ம அதிகம். அவர் அப்படி சொல்ல, நீ கடனை கொடு, கடனை கொடுக்க முடியாத நிலைமை வந்தால் என்னிடத்தில் உதவி தேடு, நான் என்னால் முடிந்த அளவுக்கு உதவி செய்கிறேன். இப்படி நம்ம எங்கே சொல்லியிருக்கோம்? நம்ம போய் கடங்க நம்முடைய சொந்த பந்தங்களை போய் சந்தேக சலாமணிக்கு நல்லா இருக்கேன்னு ஒடியாந்துருவோமே தவிர, நாம் போய் நம்ம சித்தப்பா இருக்கார், பெரியப்பா இருக்கா, சின்னம்மா இருக்காங்க, பெரியம்மா இருக்கா, கடன் இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுமா நம்ம கேட்போமா? நம்மள்ட்ட இருக்கா இல்லையா? ரெண்டாவது அப்படி ஒரு ஆறுதலாக வேறு ஏதாவது ஏற்பாடு பண்ணணுமா கூட நம்ம கேட்டுற மாட்டோம். ஏன்னா நம்ம பணத்தை வாங்கிடுவானான்னு உடனே போயிடுவோம். அவர் சொல்கிறார், உங்களுக்கு முடியலைன்னா என்னட்ட வந்து கேளுங்க.
அப்புறம் இன்னொருவர் அப்துல்லா பின் ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார். அப்துல்லா சொல்லுகிறார், ஜுபைருடைய மகன், என்னுடைய தந்தைகிட்ட யார் கடன் இருந்தாலும் வாங்க, எவ்வளவு இருக்குன்னு சொல்லுங்கள், நான் அது சார்பாக அந்த கடனை நிறைவேற்றுறேன். அப்துல்லா பின் ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து 4 லட்ச ரூபா உங்கள் வாப்பா எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலை. நீ நாடினால் இந்த 4 லட்சத்தை நான் உனக்கு தள்ளுபடி பண்ணிடுறேன். இல்லை இல்லை அதில் வேணாம், நான் கொடுத்துட்றேன். இல்லை அப்படியே இருந்தாலும் தாமதமாக லேட்டாக கொடுக்குற மாதிரி ஒரு லிஸ்ட்டு வச்சுருந்தீங்கன்னா அதில் என்னைய சேர்த்துக்க, வேண்டான்னு நீ நிற்கிற, இல்லாட்டி பரவாயில்ல கடைசியாக எனக்கு கொடு, அதுவும் இல்லை நான் மொத்தம் தந்துடுறேன். எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்கள். அந்த சொந்தமும் அவங்கள உறவுகள் வந்த உடனே கஷ்டப்படுறான் சிரமப்படுகிறான்ற உடனே அதை தள்ளுபடி பண்ணுவதற்கு முன் வருகிறார். இல்லாட்டால் லேட்டாக கூட நீ கொடுங்கிறதுக்காண்டி இல்லை அடுத்து வைக்கணும். ஆனால் நம்ம இடங்களில் பார்த்தா சொத்து பிரிச்ச சொந்த பந்தங்களுக்குள்ள சொத்து யாருங்க பிரியும்? ரத்த உறவுக்கு தான் வரும். அதுக்கு அடுத்து போனால் திருமண உறவில் உள்ளவங்களுக்கு வரும். கணவன் மனைவி, பிள்ளைகள், அண்ணன் தம்பி, இவங்களுக்கு தானே வரும். அதில் ஒரு ரூபா போயிட்டாலே அடி ஒரே ஒருத்தர் விட்டு கொடு. ஏப்பா உன் ரத்தத்தில் வந்தால் அண்ணனுக்கு தான் கொடுக்க போகிற, அக்காவுக்கு தானே கொடுக்க போகிற, தம்பிக்கு தானே கொடுக்க போகிறேன்ட்டு வர்றதில்லை. ஒரு நூல் விடக்கூடாதுன்ட்டு பயங்கர சண்டை போடுபவர்கள் நிறைய பேர்கள் உண்டு. ஆனால் இவங்க என்ன, ஏன் சொத்தை கொடுத்து கடனை நான் அடைக்க முன் வர்றேன், நீ விட்டுரு வேண்டாம் இப்படி வந்து அங்கே சொன்னாலும் தன்மானம் உள்ள அந்த பிள்ளை இல்லை, நான் என் வாப்பா வாங்கின கடன் நான் அடைப்பேன், அந்த இடத்தையெல்லாம் மொத்தம் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விற்றுட்டு வாங்குவோம்னு சொல்லிட்டு கடைசியில் சொத்து நிறைய இருந்துச்சு. அவர்கிட்ட மொத்த பணத்தை பார்த்தா 5 கோடி 2 லட்சம் அளவுக்கு சொத்து. ஆனால் அவர் பார்த்ததில் சாதாரணமாக தெரிஞ்சிருக்குது. அவர் மகனும் சொல்கிறார், என்னுடைய தந்தை எந்த பொறுப்புலையும் இருந்ததில்லை, ஆசைப்பட்டதும் இல்லை, வரி வசூலிக்கிறது போகிறது, இந்த அதிகாரி மாதிரி கள்ளத்தனமாக லஞ்சம், இந்த பஞ்சாயத்து எங்கள் வாப்பா கிடையாது. எங்கள் வாப்பா வந்து போர்க்களத்தில் ரசுல்லா காலத்தில், அபூபக்கர் காலத்தில், உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் அவர்கள் போர்க்களத்தில் போய் கனிமத்து பொருளாக கிடைச்சது தான் அவருக்கு. அவர் எந்த பதவியையும் ஏற்றதும் இல்லை, கொடுக்கும்போது அதை மறுத்திருக்கிறார் என்ற அளவுக்கு அது உண்மையிலேயே உழைத்து சம்பாதித்த அந்த கனிமத்து மாதிரி கிடைத்த பொருள்களினால் தான் அவருக்கு வந்துச்சு. வந்த உடனே அவங்களுக்கு பல மனைவிமார்கள் இருந்தாங்க. இவர் அப்துல்லா வந்து ஒரு மனைவியின் பிள்ளை, மற்ற பிள்ளைகள் இருந்தாங்க. இக்ஸிம் என்னன்னா எங்களுக்கு மத்தியில் சொத்துக்களை எல்லாம் நீங்கள் பிரித்து தந்துருங்க அப்படின்ற உடனே அப்துல்லா பின் ஜுபைரா அவர் சொல்கிறார், வல்லாஹி லா உக்ஸிம் பைனக்கும் ஹத்தா உனாதிய பில் மாசூம் அர்பாசினீன். 4 வருட காலங்கள் ஹஜ்ஜியினுடைய காலத்தில் நான் அறிவிப்பு செய்யாமல் உங்களிடத்தில் இந்த சொத்தை பிரித்து கொடுக்க மாட்டேன். 4 வருஷம் ஹஜ்ஜில் தான் எல்லா வெளியூர்லேருந்து தான் எங்கள் வாப்பா பல ஊர்களுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, எங்கேயாவது கடன் வாங்கியிருக்கலாம். அதனால் ஹஜ்ஜில் வருபவர்கள்ட்ட ஒவ்வொரு வருடமும் நான் சொல்லுவேன், என்னுடைய தந்தைக்கு யாருக்காவது கடன் இருந்தால் என்னிடம் வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லுவேன். 4 வருடம் கழித்து தான் உங்களுக்கு சொத்துக்களை பிரித்து தருவேன்னு சொல்லிட்டு 4 வருடங்கள் அங்கே ஹஜ்ஜியினுடைய காலத்தில் அறிவிப்பு செய்து யாருமே வரவில்லை என்ற பிறகுதான் அவங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கும் அவர் பிரித்து கொடுத்தார் என்று புகாரில் பதிவு செய்யப்படுகிறது.
எந்த உயர்ந்த எண்ணம் பாருங்க. கட்டச்சா அடித்து முடிச்சுட்டு வீடை வாங்குவோமா, கட்டடம் வாங்குவோமா, வியாபாரத்தை பண்ணுவோமான்னு போகாமல் என் தந்தை என்னோட கடனை கரெக்டாக ஒருத்தம் கூட விடுபடாமல் கொடுத்து விட வேண்டும் என்ற ஆசையை பாருங்கள். இப்போ இதெல்லாம் வந்து உயர்ந்த பண்பாடுகள் நபிகள் பெருமானார் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தவைகள். இது மாதிரி எவ்வளவோ இதில் மார்க்கம் கற்றுத்தந்த சாதாரண பண்புகள் ஒன்று, உயர்ந்த பண்புகள். நம்ம எல்லா பையிலும் கலசடையாக தானே இருக்கான், உலகமே திருந்த அவன் திருந்தட்டுன்னு அப்படி நினைக்காம எவன் திருந்தாட்டாலும் பரவாயில்லை, நான் இருப்பதில் உயர்ந்ததை நான் பின்பற்றுகிறேன். ஏன்னா நம்ம நம்ம கபருக்கு நாம் தான் பதில் சொல்லி ஆகணும். அப்போ நாம் உயர்ந்த பண்பாடுகளாக அல்லாஹ்வின் தூதர் அவர்களும் திருமறை குர்ஆன் நமக்கு எதை சொல்கிறதோ அதை நாம் பின்பற்ற வேண்டும். அந்த பின்பற்றி அதன் மூலமாக உயர்ந்த நன்மைகளை நாம் பெற வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட நல்லவர்களாக நாம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.
الله أكبر.